கள்*ளக்காதல் மோகம், காதல் கணவனை விட்டுவிட்டு வேறொரு நபருடன் உல்*லாசம், தட்டி கேட்ட கணவன் கொடூர கொலை. எங்கு நடந்திருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். தென்காசி மாவட்டத்தில் உள்ள சுரண்டை அருகே வீரகேரளம்புதூர் பகுதி உள்ளது. இந்த பகுதியில் ஆமோஸ் என்பவர் வசித்து வந்துள்ளார். இவர் சாத்தான்குளம் பகுதியைச் சேர்ந்த நந்தினி என்ற பெண்ணை காதலித்து கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பாக திருமணமும் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிகளுக்கு ஹன்சிகா என்ற இரண்டு வயது பெண் குழந்தையும் இருக்கிறது. இவர்கள் குடும்பத்துடன் கடையம் பகுதியில் வசித்து வரும் நிலையில் ஆமோஸ் கட்டிட வேலைக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் நேற்று பட்ட பகலில் ஆமோஸை வீடு புகுந்து மர்ம நபர் ஒருவர் அரிவாளால் வெட்டினர். இதில் பலத்த காயம் அடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பியும் ஓடியிருக்காங்க. இது தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் அவர்கள் ஆமோஸ் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. பின்னர் போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரது மனைவி நந்தினியிடம் விசாரணையும் நடத்தியதில் அதிர்ச்சியூட்டும் தகவல்களும் வெளியாகியிருக்கு. அதாவது நந்தினிக்கு அந்தோணி டெனிஸ் என்ற முப்பத்தி ஐந்து வயது நபருடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இவர் கட்டிட தொழிலாளியாக இருக்கும் நிலையில் இவரிடம்தான் நந்தினியின் கணவர் ஆமோஸ் கொத்தனாராகவும் வேலை பார்த்து வந்திருக்காங்க. இதன் காரணமாக நந்தினி அவரிடம் செல்போனில் பேசும்போது பழக்கமும் ஏற்பட்டு கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இந்த விவகாரம் ஆமோஸுக்கு தெரிய வரவே அவர் இருவரையும் கண்டித்ததோடு கடந்த இரண்டு மாதங்களாக வேலைக்கும் செல்லாமல் வந்திருந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று திடீரென அந்தோணி நந்தினியை பார்க்க வீட்டிற்கு சென்ற நிலையில் அப்போது வெளியே சென்றிருந்த ஆமோஸ் வந்துவிட்டார். இதனால் அவர்களுக்குள் தகராறும் ஏற்பட்டது. உடனே கோபத்தில் அந்தோணி அரிவாளால் ஆமோஸை வெட்டி கொலை செய்து விட்டார் என்பது விசாரணையிலும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக அந்தோணி மற்றும் நந்தினி ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரணையும் நடத்தி வந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக அந்தோணி மற்றும் நந்தினி ஆகியோரை கைது செய்து இப்போ போலீசார் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. கள்ளக்காதலால் பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.